கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினதீபம் தியானத்தில் லூக்கா 13:24, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். இந்த இடுக்கமான வாசல் அப்படின்னும் போது மத்தேயு 7:15 வாசிக்கும் போது அது ஜீவனுக்கு போகிற வாசல். நாம் கடந்த நாட்களிலே நித்திய ஜீவனை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமான வாசல். அந்த ஜீவனுக்கு போகிற நித்திய ஜீவன். நாம் நித்திய ஜீவனுக்கு பங்காக இருக்க நாம் தொடர்ந்து பிரயாசப்படுவோம். வசனத்தின்படி வாழவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவியத்தை நமக்கு முன்மாதிரியாக வைத்துக் கொள்வோம். ஆமென்.